ஹலோ மக்களே, welcome to Reality Couple vlog. So இன்னைக்கு நைட்டு டின்னர் நான் தான் பண்ண போகிறேன். துரு வந்து சாரி வருண் வந்து இட்லி பொடி வேணும்னு கேட்டிருக்கிறான். ஸோ எனக்கு தெரிஞ்ச சிம்பிள் ரெசிபி பொடி, ஸோ அதை பண்ண போகிறேன். அடுத்து எங்களுக்கு வந்து ஒரு கார சட்னி பண்ண போகிறேன். ஸோ இதெல்லாம் எப்படி பண்ணலாம் சிம்பிளாக. ஸோ எனக்கு தெரிஞ்ச ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான். ஸோ அது மாதிரி ஒரு சின்ன சிம்பிளான ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து டிவி பார்த்துட்டு இருந்தான். உனக்கு நைட்டு என்னடா வேணும் டின்னருக்கு?
பொடி.
இட்லி பொடியும் தோசையா இட்லியா?
தோசை.
ஓகே, முட்டை தோசையும் பொடியும் வருணுக்கு.
அப்பா அப்பா
உனக்கு என்ன வேணும் துரு? உனக்கு என்ன வேணும்?
பை நே
பொடி வேணுமா? இட்லியா தோசையா?
கீச்சா
இட்லி தோசை ரெண்டு வேணுமா? சரி ஓகே. நம்ம சேனல் பேர் என்னப்பா?
யாக்கவா.
இதுதான் Agaro Personal Blender. மாடல் வந்து ரெகல். இதுதான் மெயின் யூனிட். ஸோ இது வந்து கம்ப்ளீட் காப்பர் மோட்டார். ப்ரீமியம் குவாலிட்டியில் மூணு டிஃப்ரெண்ட் குவாலிட்டியான ஜார்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்க மோட்டார் ஃபோர் ஹண்ட்ரட் வாட்ஸில் ரன் ஆகும். கிரைண்ட் பண்ண அண்ட் பிளெண்ட் பண்ண அப்படின்னு டூ டிஃப்ரெண்ட் பிளேட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குது. கிரைண்ட் ஆர் பிளெண்ட் பண்ணிட்டு அந்த ஜாரை அப்படியே மூடி வைக்கிறதுக்கான த்ரீ டிஃப்ரெண்ட் கேப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வருண் வந்து இன்ஸ்டண்ட்டாக பொடி இட்லி பொடி வேணும்னு கேட்டிருக்கான். அதனால இருபது கிராம் உளுந்து எடுத்துக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு கடலைப்பருப்பு ஒரு பத்து கிராம் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு துவரம் பருப்பு ஒரு பத்து கிராம் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு மிளகா, வர மிளகா ஒரு பத்து கிராம். ஸோ இது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். காஞ்ச கருவேப்பிலை தான் ஆல்ரெடி. ஸோ நல்லாயிருக்கும். இதில் ரெண்டே ரெண்டு பெருங்காயம் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நல்லா ஆற வச்சுட்டு பொடி ரெடி ஆகிட்டுருக்கு. ரெண்டே ரெண்டு உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ இது அழகாக கிரைண்ட் பண்ணுறதுக்காக இந்த பிளேடு யூஸ் பண்ணிக்க போகிறோம். பொடி எப்பயுமே குறை குறைன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குது. நான் பாதியோட இறக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு கார சட்னிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ பொடி வச்சு பிரியங்கா இறங்காது, அதனால கார சட்னி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆறு மிளகா எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து கார சட்னி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு மூணே மூணு பொருள் தான். என்னென்னா வரமிளகா, புளி, தக்காளி, அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நல்லெண்ணெயில தாளிப்பு கொடுத்துருவோம். சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி அதான் ட்ரை பண்ண போகிறோம். டெய்லி இது வந்து சாப்பிடக்கூடாது, ஏன்னா மிளகா அதிகமாக போகிறதுனால. என்னைக்காவது ஒரு நாள் இது ட்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும். தோசைக்கு சூப்பராக இருக்கும். ஸோ கார சட்னி ரெடி ஆகுது. ஸோ ஃபைனலாக உப்பு சேர்த்துட்டு அரைச்சிடலாம். சட்னிக்கும் நம்ம இதே பிளேட் தான் யூஸ் பண்ண போகிறோம்.
ஸோ இதுதான் கார சட்னி. இதில் நல்லெண்ணெயை ஊற்றி தாளித்தோம் அப்படின்னா இந்த சட்னி ரெடி, செம்மையாக இருக்கும். ஸோ இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா இந்த கேப்பை மட்டும் போட்டுட்டு அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். ஏர்டைட் பண்ணணும் அப்படின்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் ஏர் போகணும் அப்படின்னு நினச்சோம்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சட்னிக்கே வந்து நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டு. ஸோ நிறைய நல்லெண்ணெய் விடணும். நிறைய நல்லெண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு போட்டு தாளிக்கணும். இப்போ கடுகு போட்டாச்சு. ஸோ கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பியூரி எடுத்து அதில் ஊற்றினோம் அப்படின்னா நம்மளோட கார சட்னி ரெடி. இதை ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு தக்காளி, கொஞ்சம் புளி, கொஞ்சம் பச்சை மிளகா. நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் ஒரு தக்காளி, கொஞ்சம் புளி, கொஞ்சம் வரமிளகா இருந்தாலே போதும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஜஸ்ட் பியூரி ஆட் பண்ணியாச்சு. ஸ்மெல்லே தூக்கலாக இருக்குது. ஸோ அவ்வளோதான், கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. ஸோ நல்லெண்ணெய் கார சட்னி, தக்காளி, வரமிளகா, கொஞ்சம் புளி, உப்பு, அவ்வளோதான். ஸோ ஆப்பிள் அண்ட் டேட்ஸ் போட்டு அப்படியே ரெடி பண்ணிடலாம். பிளெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பிளெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த பிளேட் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு ஷேக் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ இந்த கேப்பை போட்டு அப்படியே நம்ம குடிச்சிடலாம். போட்டிக்கு வந்துடுவான் அவன். ஜூஸை பார்த்தா கிளம்பிடுவான். செம்மையாக இருக்கு. இதை வாஷ் பண்ணுறது இன்னுமே ரொம்ப சிம்பிள். இந்த பிளாஸ்டிக் அப்படியே பிளேடை வந்து தனியாக கழட்டிக்கலாம் அந்த பிளாஸ்டிக்லேருந்து. அண்ட் இதில் இருக்க அந்த ரப்பர் பெல்ட்டையுமே நம்ம ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிளேடை மட்டும் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் நல்லா வைப் பண்ணி வச்சிடலாம். ஸோ வருணுக்கு முட்டை தோசை அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ முட்டை தோசையும் பொடியும் தான் அவனுக்கு இன்றைக்கி காம்பினேஷனாக கொடுக்க போகிறோம். அதுவும் நான் அரைச்ச பொடி, வீட்டிலே அரைச்ச பொடி, எந்த கெமிக்கல்ஸும் ஆட் பண்ணாமல் கடையில் வாங்கினதெல்லாம் இல்லாமல் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா ஹெல்த்தியாக இருக்கிற நல்ல பொடி கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு சின்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன். அது என்னமோ தெரியல, வருணுக்கு சட்னி இதெல்லாம் விட பொடி ரொம்ப பிடிக்கும். அதனால் எப்பயுமே பேக்கப்புக்கு பொடி வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம். சின்ன வயசில் நானும் அப்படி தான் அப்படின்னு எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, நிறைய பொடி சாப்பிடுவேன் அப்படின்னு. வருண், பொடி எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது.
ஸோ ரொம்ப நாள் கழித்து நான் பொடி அரைச்சிருக்கிறேன் இன்றைக்கி தான். இட்லி பொடி வீட்டிலையே செஞ்சது. ஆக்சுவலாக தோசைக்கு இந்த பொடி சூப்பராக இருக்கும். ஏண்டா வருண்? அதுவும் முட்டை தோசைக்கு அல்டிமேட்டாக இருக்கும்.
ஆமாம்.
சாப்பிடு சாப்பிடு. நாங்கள் சட்னி வச்சுருக்கிறோம், கார சட்னி எடுத்து நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ஆக்சுவலாக அது ரெண்டுக்கும் செம்ம காம்பினேஷன் போட்டுட்டு இருக்கானுங்க. அவனுங்கெல்லாம் சாப்பிட்டானுங்க. ஸோ இன்ஸ்டண்ட்டாக ஒரு மூணு பொருள் இருந்தால் மட்டும் இதை ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டைமே எடுக்காது, அதோட டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
பாட்டு கூட இருக்காங்க பாத்தியா? அதுலதான் பாட்டுலாம்.
ஸோ இன்னொரு சிம்பிளான குக்கிங்கோட நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.